அன்பென்னும் பெருங்கருணையால் கடையோனாகிய என்னையும் காவிய கவிஞனாய் அடையாளம் கண்டு செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் புனைவதற்குரிய இலக்கண பாக்களையும் தந்து என்னை ஆதரித்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் முன்னூற்றி முப்பத்தி ஐந்தாவது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் முன்னூற்றி முப்பத்தி ஆறாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம் மந்தரை காலம். சம்பரனுக்கு எதிராக முன்னாளில் நடந்த போர் நிகழ்வுகளை எண்ணிப்பார், உன்னை காக்கும் உத்தி அதில் உள்ளது என்று மந்தரை கைகேயிடம் கூறுதல். பாடல் எண் முன்னூற்றி முப்பத்தி ஆறு. உன் இடர்கொள் படை என ஓர் உத்தி உண்டு நம்பிடுவாய், வென்றியின் வாள் அதை எடுப்பாய் வேதனையும் வெம்பிடவே. உன் கணவன் வானவர்க்காய் உதவி செய்த சம்பரன் போர் நன்னெஞ்சுள் எண்ண உத்தி நாடி வரும் தெம்புடனே. இதுவே அந்த முன்னூற்றி முப்பத்தி ஆறாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். உன்னிடர்கொள் படை என ஓர் உத்தி உண்டு நம்பிடுவாய் என்ற முதலாவது வரிக்கான விளக்கம், கைகேயியானவள் தான் கொண்ட துன்பத்திலிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு உகந்த திட்டம் தன்னிடம் உள்ளது என்று கூறிய மந்தரையானவள் அத்திட்டத்தை குறித்தும் கைகேயிடம் கூறினாள். கைகேயியே கேட்பாய், உனக்கு எதிராக இப்போது வந்துள்ள துன்பங்கள் யாவற்றையும் அழித்து உனக்கு வெற்றியை தேடித்தரும் பெரும் படை போன்ற ஒரு தந்திரமான திட்டம் என்னிடம் இருக்கிறது. ஆதலால் யான் சொல்பவற்றை நீ நம்புவாயாக. வென்றியின் வாள் அதை எடுப்பாய் வேதனையும் வெம்பிடவே. உனக்கு உறுதியான வெற்றியையே தேடித்தரும் வாள் போன்ற அந்த தந்திர திட்டத்தை நீ பின்பற்றி அதன்படியே நடந்தால் உன்னை துன்புறுத்தும் வேதனை என்னும் துன்பங்களும் கூட தாமும் துன்பமுற்றே அவை யாவும் மிகவும் வெம்பி சூடாகி போய் வாடி உதிர்ந்துவிடும். உன் கணவன் வானவர்க்காய் உதவி செய்த சம்பரன் போர். அவ்வாறு உனது வேதனைகளை கருகி போக வைக்க செய்யும் திட்டம் என யான் சொல்வது என்னவென்றால், அன்றைய நாளில் சம்பரன் என்ற ஒரு அரக்கனை எதிர்த்து போர் புரிந்த வானுலக தேவர்களுக்கு உதவி செய்வதற்காக சென்று போரிட்ட உனது கணவனாகிய மன்னன் தயரதனையும் அப்போரில் நடந்தவை யாவையும் நீ நினைத்து பார்.
நன்னெஞ்சுள் எண்ண உத்தி நாடி வரும் தெம்புடனே. உனது நல்ல நெஞ்சத்தால் அன்று நடந்தவை யாவையும் எண்ணி பார்த்தால் உனது துன்பத்திலிருந்து உன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்ற திட்டமும் மனத்தில் தைரியமும் தெம்பும் உனக்கு உறுதியாக ஏற்படும் என்றாள் மந்தரை. இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் முன்னூற்றி முப்பத்தி ஏழாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.